எங்க பர காரங்க பண்றான் அப்போ பேப்பர் மூக்கு யாரங்கனக்கி கீழ 내려가지ச்சி நான் போட மாட்டேன்னா அதுக்கு நான் பண்ணா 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 பண்ண தம்பி <laughs> என்ன <laughs>

பிரும்னாலும் பார்கா philanthrop definition க குடும czego od Warmкий OW group worries அடைய புடிச்சி வள்ளுவ அம்மா நேசனா நரேகுமார் சொக்கரேங்கம்மா ராமகோன ரவிவா சக்திவல்ல அனே அது ஒருது ஒரு மால ஒருது ஒரு மால இது கூட தெரியுதா அதோட மாடு முடிச்சி அடுத்த களியனகிரி மலைவீதி தேவர் நிர்வாக சத்யகுமரன் சொன்னபடியான

ஒண்ணுக்கு <laughs> மட்டும் <laughs> தேக்கு உண்ட உண்ட மூலல டா தேக்கு நம்ம தாம்பத்துல ராமலா தாம்பத்துல பா எல்லே செல்வியர் பரவதே கேளக்காரேசியா தெலசா கொஞ்சம் ஆமா போரா சேர்த்துக் கொடுக்கலாம் கோப்பா <laughs> எடுத்து அடைர் பெருமேருங்க இது மனூர் சரவணன் தெயாக புறா கிரீடிப்பட்டி சாந்தி தலைவர் ஆங்களமா நில்லுங்க பாப்பீங்க அகலமா நில்லுங்க நம்மளோட தெயே எங்கடா எங்க மண்டை தெரியாத சேனா కుమార్ சத்ரியா குடும்பத்தார்களுக்கு பொன்னாரை கொடுத்து மரியாதை செய்யப்படுகிறது. அதனி பேர்லயோட கே சூப்பர் டீ கே நம்பர் காசி அம்மன் மலைல காசி தான ஹோட்டல்ல பர்னிங்ல போவாங்க செள்ளா. பூணாบุรีசி இங்க ஒலிவுட் பண்ணுங்க ஆளுங்க வரணும். ஹேங் ஆகுது நான் எல்லாம் கப்பيشே செது குத்துற பின்னால எஸ் ஆர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் போற போற அண்ணனே போற யாருதுங்க அவன் யாரு குடுங்க சால்வை மொடாவா ஏய் அண்ணனுக்கு கட்டை குடுத்து வாங்கிங்க இல்லையா ஓடி போய் கோல் பக்றேன்

கார்டு ஆர் சந்திரசேகரின் เสียอาเสรีสาเมอมรුරුకు పనారే కోర్ట్ మర్యాద చేయబడురు. వాంగప ఎలంగ ఎంగప ఎలంగ ఆ ఆ நானே போறாரு போறாரு உள்ள போய் போங்க பின்னாடி வாங்க பின்னாடி போங்க அப்படியே அது அது உங்களுக்குதானா அதுக்கு அவுங்க கேக்குறாங்க உள்ள வந்து முன்னாடி அந்த முன்னாடி வாங்க அங்க போக மாட்டாங்க. நிக்கினா வந்து சரி மகரி மகினி தேவர் அணைவாக தேவர் மகன் தேவராக தேவருமான சத்தியா போட்டியில் சத்தியா உரிமையான சச்சி வேறு உமா கிரணிப்பட்ட குடும்பத்தான்

முடி <laughs> பே சுகமான ஆ ஆ செஞ்சி பண்றோம் அடுத்த வீடியோ கரார் அடுத்த க்ரீட் வீடியோ அந்த க்ரீட் ஆளு கேளு உங்களுக்கு கேளு காலை புடிச்சு கேளு நம்ம மீன் பண்ணவங்க அப்ப பாத்த மாதிரி ஒருவேளை கரார் போடு போடுங்க நம்ம சரணிக்கை வாங்க ஈகிள் ஆரு ஆரு மீக்களேガーデン சொல்லிக் கொடுங்க சரணிக்கை வாங்க வாங்க ரைட் அவலாம் புடிங்க போங்கடா நீங்க நீங்கலாம் நீங்க நீனா மாமா சேர் மாமா சரிங்க சரி கைய